<laughs> சபாஷ் நாடாரே, நீ சொன்ன ஒரு சின்ன பொய் அவங்க ரெண்டு பேரையும் பிரிச்சிருச்சு. காதல் இந்த உலகத்துல எத்தனை உயிர்களை எடுத்திருக்கு, இவங்க ரெண்டு பேரையும் கூட விட்டு வைக்காது.
அவனுங்க சாவுறாங்களோ இல்லையா தெரியாது, ஆனா ஹாஸ்பிட்டல்ல இருந்த ஒவ்வொரு நிமிஷமும் சாவு என்ன துரத்துற மாதிரி இருந்தது.
நாடாரே, சாவை பத்தி கவலைப்படாத, கல்யாணத்தை எப்படி பண்ணணும்னு யோசி.
இதுக்கு நடுவுல அந்த சங்கரன் கல்யாணத்தை நிறுத்த மண்டபத்துக்கு வந்துட்டான்னா?
அப்படி நடந்தா சுவாமி சங்கர போட்டுருவான். கல்யாண தேதியை மட்டும் நீ பிக்ஸ் பண்ணு, மத்தத நான் பாத்துக்கிறேன்.
அண்ணா, அண்ணா சங்கர்,
எல்லாத்தையும் சொன்னாமா. அவன மாதிரி நண்பனும் உன்ன மாதிரி தங்கச்சியும் கிடைச்சது என் அதிர்ஷ்டம்.
என்ன நடந்ததுன்னா?
நீ எதுவும் பேச வேண்டாமா, ரெஸ்ட் எடுத்துக்க. குணமாகி வீட்டுக்கு வந்ததும் எல்லாத்தையும் பேசிக்கலாம். ஏய்
அண்ணா,
இங்க நடந்த எதுவும் நந்தினிக்கு தெரியக்கூடாது.
சங்கர் எங்க?
அவன் சொன்ன அந்த ஒரே ஒரு வார்த்தையால தான் துடிக்க மறந்த உன் இதயம் இன்னைக்கு அவனுக்காக மட்டும் வாழுது.
சங்கர் எங்க? சொல்லு கண்ணம்மா, என்ன கண்ணம்மா நடந்தது?
பெரிய பிரச்சனையா போச்சுமா.
அண்ணா, தப்பு பண்ணது நான் தான். சங்கர் இல்லைன்னா எல்லாரும் காதலிச்சு ஓடி போவாங்க. ஆனா அவரை காதலிக்க ஓடி போன என்ன மனசு மாத்தி உன்கிட்ட சேர்க்கதான் என்ன கூட்டிட்டு வந்தாரு.
தங்கச்சி தான் உயிர், நட்பு தான் உலகம், இடையில நான் தான் பைத்தியக்காரன்னு இப்போ நல்லா தெரிஞ்சுக்கிட்டம்மா.
அண்ணா,
நீ தான் என் உயிருன்னு நினைச்சு வளர்த்ததுக்கு நீ என் நெஞ்சில மிதிச்சிட்ட. அவனை தலைக்கு மேல தூக்கி வச்சு ஆடினதுக்கு சரியான பாடம் கத்து கொடுத்துட்டான். இதுவே போதும்.
நான் சங்கரை காதலிக்கிறது உண்மை. அவருக்கும் என் மேல காதல் இருந்தாலும் உன் மேல உள்ள பாசத்தால உனக்கு துரோகம் பண்ணக்கூடாதுன்னு என்கிட்ட சொல்லல.
என் கண்ணு முன்னாடியே உன்னை லவ் பண்றேன்னு சொன்னாமா.
தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோண்ணா, என் காதலை சாகடிச்சுக்க என்னால முடியும். ஆனா அவர் காதலை சாகடிச்சுக்க சொல்லி என்னால சொல்ல முடியாது. ஏன்னா அவர் மனசுல காதலை உருவாக்குனதே நான் தான்.
நாடார் வீட்டுக்கு கல்யாணத்தை பத்தி பேச போகும்போது நீ காதலிக்கிறத சொல்லியிருந்தா நான் அவருக்கு வாக்கு கொடுத்திருக்க மாட்டேன்ல. அட்லீஸ்ட் நிச்சயதார்த்தத்துக்கு முன்னாடியாவது நீ என்கிட்ட உண்மையை சொல்லியிருந்தா நான் புரிஞ்சுக்கிட்டு இருப்பேன்ல.
சங்கர் எந்த தப்பும் பண்ணலண்ணா.
தப்பு செய்யல, துரோகம் செஞ்சிருக்கான், நம்பிக்கை துரோகம் செஞ்சிருக்கான். உனக்கு அவன் தான் வேணும்னா போ, இல்ல நான் தான் வேணும்னாலும் போ. ஆனா ஒண்ணு மட்டும் மறக்காம சொல்லு, ரெண்டு நாளைக்கு முன்னாடி உன் மேல வந்த காதலை விட இருபது வருஷம் பாசம் காட்டி வளர்த்த எங்க அண்ணன் அன்பு பெருசுன்னு மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லிட்டு வா.
அப்பதான் நீ என் தங்கச்சின்னு பெருமைப்படுவ. அவன் தான் வேணும்னா உங்க அண்ணன் செத்துட்டான்னு நினைச்சுக்க. இங்க வராத, போ.
அம்மா, சங்கர் உங்களை காதலிக்கிறாரா இல்லையான்னு தெரியாதப்பவே அண்ணனை விட்டுட்டு தைரியமா போனீங்க. இப்போ காதலிக்கிறாருன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் எதுக்குமா இந்த தயக்கம்?
சங்கர், நீ மட்டும்தான் வேணும்னு எல்லாத்தையும் உதறி தள்ளிட்டு வந்திருக்க.
சரி, அப்படின்னா என் மேல இருக்கிற காதலையும் உதறிடு. என் மேல எவ்வளவு கேஸ் இருக்கு, என்னைக்கு என்ன போலீஸ் அரெஸ்ட் பண்ணுவாங்க, என்ன தண்டனை கொடுப்பாங்கன்னு கூட எனக்கு தெரியாது. என்னை எப்ப எங்க போட்டு தள்ளுவாங்கன்னு கூட தெரியாது. ஆனா அதை பத்திலாம் நீ யோசிக்க தயாரா இல்லை. சாவை கூடவே கூட்டிக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். இப்ப காதலிக்கிறது முக்கியம் இல்ல, நம்ம காதலை காப்பாத்துறது தான் முக்கியம். ஆனா அது என் கையில இல்லை. இது வரைக்கும் என் மனசுக்குள்ள புத்த காதலை உன் அண்ணனுக்காக அழிச்சுக்கிட்டேன். இப்ப உனக்காக அழிச்சுக்கிறேன். உங்க அண்ணனோட ஆசையும் அதுதான், என்னோட முடிவும் இதுதான். காதலிச்சதுக்காக கல்யாணம் பண்ணிக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த காதலை மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு கடைசி வரைக்கும் வாழ்ந்துடலாம். இப்ப அதான் நடக்க போகுது. என் மேல நீ வச்ச அன்பு உண்மையா இருந்தா உங்க அண்ணன் சொல்றபடியே கல்யாணம் பண்ணிக்க. என்ன மறந்துரு.
நந்தினியே இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டா உங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லையே?
இதெல்லாம் பெரிய விஷயம் இல்லப்பா. பாவம் நந்தினி சின்ன பொண்ணு, நாம பிக்ஸ் பண்ண அதே முகூர்த்தத்திலே கல்யாணத்தை வச்சுப்போம். ஆனா என்ன, நட்புக்காக காதலை விட்டுட்டு போனவன் மறுபடியும் கல்யாணத்திலையும் பிரச்சனை பண்ணாம இருப்பானா?
என்ன சொல்றீங்க?
நந்தினி ஓ மேல உள்ள பாசத்துல கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாலே தவிர என் பையன் மேல உள்ள பிரியத்தினால இல்லல்ல. அப்படி இருக்கும்போது அவன் மனசுல உள்ள காதலை அழிக்க முடியுமா?
அப்படின்னா அவனை போட்டு தள்ளணுமா?
இது வரைக்கும் நீ அவன் பின்னாடி இருந்ததுனாலதான் அவன் மேல ஆயிரத்தி எட்டு கேஸ் இருந்தோ எவனும் அவனை டச் பண்ணல. அதே இப்ப நீ அவனை கைவிட்டேன்னு வச்சுக்கோ, அவன் ஜென்மத்துக்கு வெளியே வர முடியாது.
நீங்க போய் கல்யாண ஏற்பாட்டை பண்ணுங்க, மத்ததை நான் பாத்துக்கிறேன்.
நீ அந்த வார்த்தையை சொன்னதுக்கு அப்புறம் நான் ஏன் கவலைப்பட போறேன்? ஆனா ஒரு விஷயம், கல்யாணத்தை திருப்பதியில நடத்தணும்னு வேண்டிட்டு இருக்கேன்.
எங்க வேணா வச்சுக்கங்க, எப்படி போகணுங்கிறத லாஸ்ட் மினிட்ல நான் டிசைட் பண்ணி சொல்றேன்.
எனக்கு யாரு வேணாம்.
நீ ஒருத்தனை கொன்றுவியா? சாமியை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு தான் இங்க வந்திருக்கியா?
டபுள் சுற்ற நீ பாத்திருக்கியா?
ஒரு தடவை விட்டுப்புட்டா ரெண்டாவது தடவை சொல்றதை பத்தி பேசுறியா?
சபாஷ், அந்த சுவாமிக்கு நீதான் யம. அவன் மூளைக்குள்ள ஒரு புல்லட் இல்ல, நூறு புல்லட் இறங்கணும். ஒரு புல்லட்டுக்கு லட்ச ரூபாய் தர.
அண்ணா, அந்த நாடார் பாஸ்கரும் ஒன்னா சேர்ந்துட்டாங்கண்ணா. நீங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சது காரணமே அவங்க தான்.
கடைசி நேரத்துல அந்த சுவாமி ப்ரோக்ராம டிசைட் பண்றானா. இன்னும் ஒரு மணி நேரத்துல இங்க இருந்து கிளம்புறோம். அப்புறம் உனக்கு எனக்கு போன்ல கூட கான்டாக்ட் இருக்க கூடாது. ஏன்னா சாமி பக்கத்துலயே இருப்பான்.
நாடா, நீ வார்த்தையை மட்டும்தான் மாத்தணும்னு நினைச்சேன். டோட்டலா மனுஷனே மாறி போயிருக்குன்னு இப்பதான் தெரியுது. இந்த சங்கர் இல்லாத நேரம் பார்த்து சுவாமிக்கு துரோகம் பண்ணிட்டல, அதுவும் இந்த நன்னாரி பழங்களோட சேர்ந்து.
ஏய், ஏய்!
நெருப்பு கூட பத்த வச்சாதான்டா எரியும். இந்த சங்கர் பார்த்தாலே கருகிடுவீங்க.
அவன் சாவ தேடி அவனே வந்திருக்கான். நீ ஏன்டா வீணா அவசரப்படுற?
கொலை பண்றத கோழை கூட செய்வான், ஆனா சாவறதுக்கு நெஞ்சில தில்லு வேணும்.
போங்க.
மூணு என்றதுக்குள்ள என்ன கொல்லாம போனா நானே உங்களை கொன்னுடுவேன்.
One, two, three.
இந்த மாதிரி முட்டா பசங்களை பக்கத்துல வச்சுக்கிட்டு என்னைய சாமி எப்படிடா கொல்லுவீங்க? என்னதடா புடுங்குவீங்க? நான் சுவாமி கூட இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. சிவனுக்கு முன்னால இருக்கிற நந்தி, மகா நந்தி மாதிரி நான் எங்க இருந்தாலும் சுவாமியை காப்பாத்துவேன்.
முடியாதுடா. நாளைக்கு சூரிய உதயத்தை அந்த சுவாமி பார்க்க மாட்டான்.
சுவாமிக்கு ஏதாவது நடக்கணும்னா அதுக்கு முன்னால சங்கர், இந்த சங்கர் உடம்புல உயிர் இல்லாம இருக்கணும். என் நண்பனை நீ எத்தனை தடவை போட்டு தள்ள முயற்சி பண்ணாலும் அவன் உன்னை விட்டுட்டான். அதே சுவாமி ஒரு வார்த்தை மட்டும், ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியிருந்தா உன்னை எப்பவும் ஜெயிலுக்குள்ளேயே சீவிருப்பேன். இடி விழுந்தவன் கூட பொழைச்சதை கேள்விப்பட்டிருப்ப. என் அடி விழுந்தா பொழைக்க மாட்டேன். சாவு கூட விளையாடு, சங்கர் கூட விளையாட. ஏய் நாடா, உன்னை கொல்லாம விட்டுட்டு போறதுக்கு காரணம் உன் மேல பரிதாபப்பட்டு இல்ல, நீ எப்பவோ சுவாமிய காப்பாத்துனங்கிறதுக்காக.